என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகியானவள் கடும் கோபத்தில் தான் வந்திருக்கின்றேன். ஆனால் அது உன் மீது அல்ல. என் தங்கமே, உனக்கு யார் துரோகத்தை செய்தார்களோ அவர்கள் மீது. ஏனென்றால் என் குழந்தைக்கு துரோகத்தை செய்தவர்களினுடைய மனநிலையை நான் கண்ட பிறகு நிச்சயமாக எனக்கு கோபம் அதிகமாகிவிட்டது. ஏன் அம்மா, அப்படி என்ன நடந்து விட்டது என்று நீ கேட்கும் முன்னே அம்மா உனக்கு சொல்லிவிடுகின்றேன். உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் இன்று என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று. என் தங்கமே, தெய்வத்தின் மீது துளி அளவும் பயம் இல்லாதவர்கள் செய்கின்ற வேலையல்லவா இது போன்ற துரோகங்களை செய்வது. அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதலை நினைக்கின்றோமே, அவர்களும் தெய்வங்களை வணங்குவார்களே, அவர்களுக்கு அவர்கள் தெய்வம் உறுதுணையாக நிற்குமே, அதையும் தாண்டி நாம் இது போன்றெல்லாம் செய்கிறோமே என்ற எண்ணம் துளி அளவு கூட இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை எப்படியும் அழித்து விடலாம் என்று நினைத்து அவர்கள் செய்த அந்த விஷயம் என்னை நிச்சயமாக மனம் கலங்கடிக்கச் செய்தது. இதுபோன்று கூட மனிதர்கள் இருப்பார்களா என்று அம்மாவை யோசிக்க வைத்தது. ஒருவரை நம்ப வைத்து பின்னே நட்டாற்றில் விட்டுவிட்டு செல்வது எல்லாம் நியாயமற்றதல்லவா? அவர்கள் அதைத்தானே செய்தார்கள். நம்பிக்கையை உனக்கு அதிகமாக கொடுத்து ஏதோ உனக்கு அவர்கள்தான் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பார்கள் என்பது போன்ற எண்ணங்களை உருவாக்கிவிட்டு இன்று உனக்கு எந்த விதமான கஷ்டங்களையும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்காதவர்கள் அதிகமான சோதனைக்கு ஆளாக்கிவிட்டு சென்றது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்தான். இன்னும் சிலர் இதை நியாயப்படுத்துவார்கள், என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை எனக்கு இப்படி ஆகிவிட்டது என்று. இப்படி ஒரு சந்தர்ப்பம் வரும் என்று முன்கூட்டியே அறிந்திருக்கவில்லையா? அப்படியே அறிந்து வைத்துத்தான் வேண்டும் என்றே ஏமாற்றிச் சென்றார்களா என்று அம்மா நினைத்த பொழுதுதான் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்த பொழுது நான் புரிந்து கொண்டேன். இந்த ஏமாற்றம், இந்த துரோகம் திட்டமிட்டு நடத்தப்பட்டது என்று. இவையெல்லாம் முன்கூட்டியே உனக்கு செய்துவிட வேண்டும் என்று செய்யப்பட்ட விஷயம். என் பிள்ளையே, இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கண்ட அவமானங்கள் ஏராளம். பல காலம் வெளியில் தலை காட்ட முடியாமல் என் பிள்ளை தவித்து நின்று கொண்டிருந்தாய். ஆனாலும் என் குழந்தை, நான் இப்பொழுது உன் மீது கோபப்படாமல் வந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? இத்தனை கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் வந்த பிறகும் கூட என் பிள்ளை இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று எதிர்த்து நிற்கின்றாயல்லவா? அதிலும் யார் உனக்கு துரோகம் செய்தார்களோ, யார் உன்னை அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயல்லவா? இந்த எண்ணத்திற்குத்தான் இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அவர்கள் இதனை நேரத்தின் கட்டாயத்தினால் செய்து விட்டார்களோ அல்லது சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் செய்து விட்டார்களோ என்று பார்த்த பொழுதுதான் உன் தாயானவள் எனக்கு புரிந்தது, இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சதி என்று. உன்னுடைய சந்தோஷத்தை மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் இனிமேல் உன்னை தலை நிமிர விட்டுவிடக் கூடாது என்று எண்ணி அவர்கள் இது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, ஒரு துரோகத்தை சந்தித்த பொழுது என் பிள்ளை உனக்கு யார் ஆதரவுக்கு நிற்பார்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உன்னை கைவிட்டதுதான் வேதனையின் உச்சம். ஏனென்றால் அவர்கள் எளிதாக சொல்லிவிட்டார்கள், அன்றே நான் சொன்னதை நீ கேட்கவில்லை என்று. என் தங்கமே, சில சூழ்நிலைகள் மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை நமக்கு தவறாக நினைக்க வைக்கும். அதை ஏற்றுக்கொள்ள மனது மறுத்து நிற்கும். என் பிள்ளை, அப்பேற்பட்ட சூழ்நிலையில் என்னுடைய தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கு இதுபோன்று நடந்த விஷயங்களினால் சிலரின் தேவையற்ற ஏச்சுக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் நீ ஆளாகி நின்று கொண்டிருந்தாய். என்று நமக்கு இதிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்று நாம் இந்த விஷயத்திலிருந்து ஒதுங்கிச் செல்வோம் என்று என் பிள்ளை நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் உன்னை துரத்தி அடித்தது. ஒரு முறை ஒருவரிடம் ஏமாந்து விட்டோம் என்றாலே நமக்கே மனதிற்குள் ஒரு எண்ணம் வந்துவிடும், நாம் எதற்கும் தகுதி இல்லையோ, நம்மை இப்படியெல்லாம் செய்து விட்டார்களே என்று. என் தங்கமே, ஒரு நாள் இந்த வாழ்க்கை உனக்கு சரியான ஒரு பாடத்தை கொடுத்தது. அது என்ன பாடம் என்றால், உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் இன்று மற்றவர்களோடு நல்லபடியாக பேசி சிரித்து கொண்டிருப்பது. ஏனென்றால் என் பிள்ளை நினைத்தாய், ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக நம்மை இவர்கள் ஒதுக்கி வைக்க வேண்டிய நிலை வந்து விட்டதோ என்று. ஆனால் உன்னை ஒதுக்கி வைத்துவிட்டு அவர்கள் அங்கே சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் உன் வாழ்க்கையை அழித்திருக்கிறார்கள் என்பதனை என் பிள்ளையை இதையெல்லாம் நடந்தது ஒருபுறம் இருக்கட்டும், வராகி நானும் அவர்களினுடைய எண்ணங்கள் என்ன, அவர்களின் கெட்ட குணங்கள் என்னவென்பதை அலசி ஆராய்ந்து விட்ட பிறகு இனி இந்த வராகியினுடைய ஆட்டத்தை தானே காண வேண்டும். அவர்களுக்கு யாரும் எதுவும் செய்துவிட முடியாது, யாரும் நம்மை நெருங்க முடியாது என்ற மிதப்பில் தானே அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். இனி இந்த வராகி யார் என்று அவர்களுக்கு நிரூபித்து காட்ட வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. அவர்கள் வாழ்க்கையில் இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் அவர்கள் கண்டு மனம் வேதனைப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. அடுத்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதனால் அவர்கள் எந்த அளவிற்கு மனம் நொந்து போவார்கள் என்பதை கூட அறியாமல் செய்த செயலினால் இனி அவர்களுக்கும் வாழ்க்கையில் இது போன்று நடக்கும் பொழுது துரோகம் என்றால் என்ன, ஏமாற்றுத்தனம் என்றால் என்னவென்பதை அவர்கள் உணர்வார்கள். ஏனென்றால் இதே அவமானத்தை அவர்கள் இன்னொருவரிடம் சந்திக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது ஒரு அவமானம். என் தங்கமே, அதன் பிறகாவது உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு வரும் என்று உன் அம்மா நான் உனக்கு உறுதிமொழி கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, அடுத்தவர்களை காயப்படுத்தி அதில் அடைகின்ற சந்தோஷம் நீண்ட நாட்கள் யாருக்குமே நீடித்து நிற்காது. யார் வாழ்க்கையையும் அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற எண்ணம் இங்கே ஒரு நாளும் பலித்து விடாது. தெய்வத்தின் துணையை கொண்டவர்களுக்கு வாழ்க்கையில் இது போன்ற ஏமாற்றங்கள் எல்லாம் நிச்சயமாக அதிக அளவில் வந்துவிடாது. அதையும் மீறி உனக்கு வந்திருக்கிறது என்றால் நீ வணங்குகின்ற தெய்வம் உனக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் வெள்ளந்தியாய் எல்லோரும் நல்லவர்கள் என்று நினைக்கின்ற என் பிள்ளை இன்று ஒரு ஏமாற்றத்தை கண்ட பிறகுதானே மனிதர்களை பற்றி அறிய தொடங்குகின்றாய். அப்படியானால் இது உனக்கு கிடைத்த நல்ல அனுபவம்தானே. கண்மூடித்தனமாக எல்லோரையும் நல்லவர்கள் என்று நம்பிக்கொண்டிருக்காமல் யார் யார் வாழ்க்கையில் என்னென்ன நேரத்தில் எப்படி எப்படி நடந்து கொள்வார்கள் என்கின்ற புத்திசாலித்தனம் உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உன்னை சார்ந்துதான் இருக்கின்றது. அதனால் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. இன்று இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் நல்ல ஆட்டத்தை ஆடத் தொடங்கிவிட்டேன். உனக்கு காயங்களை கொடுத்தவர்களையும் கஷ்டங்களை கொடுத்தவர்களையும் துரோகங்களை சற்று கூட யோசிக்காமல் செய்தவர்களையும் ஒரு கை பார்க்கத்தானே உன் வராகி அம்மா நான் புறப்பட்டிருக்கின்றேன். என் பிள்ளையை, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த துரோகத்தை செய்தவர்களை இனி உன் வாழ்க்கையில் ஒரு நாளும் நீ மன்னித்து விடக்கூடாது. அப்படி ஒரு மன்னிப்பினை நீ கொடுப்பாயானால் இன்று அவர்கள் மீது இருக்கின்ற என்னுடைய கோபம் நாளை உன் பக்கம் திரும்பிவிடும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஆபத்து காலத்தில் உதவி செய்கின்றவர்களை விட எப்பொழுது ஆபத்து வரும் அந்த நேரத்தில் உன்னை கைவாரி விட வேண்டும் என்று நினைக்கின்றவர்களும் இங்கு ஏராளமானவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். என் பிள்ளையே, இவர்களை எல்லாம் முதலில் இந்த வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைத்துவிட்டு இனி நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை நோக்கி நீ தயாராகி கொண்டிரு. என்றுமே உன் வாழ்க்கையில் உனக்கானதை செய்து கொடுக்க இந்த வராகி நான் உறுதியாக நிற்கின்றேன். அம்மா எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை கைவிடுவதில்லை. நான் என்றென்றைக்கும் உனக்கு பாதுகாப்பு அரணாக நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த துரோகத்தை சந்திக்க வேண்டியது கட்டாயம். இந்த ஏமாற்றத்தை நீ சந்திக்க வேண்டியது கட்டாயம். ஏனென்றால் இது தெரியாமல் விட்டால் காலம் முழுவதும் இவர்களோடுதான் உனக்கு தொடர வேண்டி வரும். சிலரது உண்மை முகங்களை கண்டு கொண்டாய் என்ற சந்தோஷத்தில் இரு. மற்றதை எல்லாம் உன் அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.